அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை வந்து 13,000 ரூபா. அட்வான்ஸ் வந்து 60,000 ரூபா வரும். 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. ஓனர் நம்பர் டைரெக்டாக தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்டயே பேசி முடிச்சுக்கலாம். கமிஷன் கிடையாது. மெம்பர்ஷிப் அமௌண்ட்டு 29 ரூபா வரும். அதை மட்டும் கட்டினீங்கன்னா போதும், உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி முடிச்சுக்கலாம். இந்த வீடு வந்து மதுரை பொன்மேனியில் இருக்குது. வீடு பெரிய வீடு. ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒரு கூட வந்துடும் வீடு. விருப்பம் இருக்கவங்க மட்டும் மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் கண்டிப்பாக தரப்படும்.